Click to hit நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Muthamil murugan manadu ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இது வந்து பழனியில் நடந்துகிட்ருக்கு. ஸோ எதுக்காக திடீர்னு இந்த முருகன் மாநாடு, இதோட நோக்கம் என்ன, ஸோ என்ன மாதிரியான நிகழ்ச்சிகள் வந்து இதில் வந்து நடந்துகிட்ருக்கு? ஸோ இதோட நோக்கம் இதோட நோக்கம் வந்துட்டு உலக நாடுகள்லேருந்து முருக வழிபாடு சிறப்பாக எல்லா இடங்கள்லையும் நடக்குது. உலக நாடுகளில் முருக வழிபாடு சிறப்பாக எல்லா இடங்கள்லையும் நடக்குது. குறிப்பாக India, Ilangai, Malaysia, Singapore, Myanmar, Australia, Mauritius, England, America, New Zealand, Switzerland, தென்னாப்பிரிக்கா, கனடா, இந்தோனேஷியா இந்த மாதிரியான இடங்களில் முருகனோட வழிபாடு வந்து அதிகமாகவே இருக்குது. முருகரை வந்து நக்கீரர், குமரகுருபரர், அருணகிரிநாதர் தொடங்கி கிருபானந்த வாரியார் வர பல பேர் போற்றி குறிப்பிட்டிருக்காங்க, சொற்பொழிவுகளையும் பேசியிருக்காங்க. இப்போ உள்ள முருக பக்தர்கள் எல்லாத்தையும் ஒன்றிணைச்சு அவங்களுக்கு தெரிஞ்ச தகவல்களையெல்லாம் தொகுத்து வழங்குறதுக்காக அதை வந்து இந்த உலகம் முழுக்க அதை வந்து இந்த உலகம் முழுக்க பரப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் தமிழ்நாடு அரசாங்கமும் இந்து சமய அறநிலையத்துறையும் முடிவெடுத்து இந்த மாநாட்டை வந்து நடத்திட்டு வர்றாங்க. ஸோ இதோட குறிக்கோள்கள் என்ன, எதுக்காக இந்த மாநாடு நடந்துகிட்ருக்கு, எதுக்காக அப்படின்னா முருக வழிபாட்டின் உள்ளுறை நெறிகளை உலகெங்கும் பரப்புதல். ஸோ முருக வழிபாட்டோட நெறிமுறைகளை உலகமெங்கும் பரப்புறதுக்கு, முருகனை எப்படி அடைவது, அருள் பெறுவது, இந்த மாதிரியான தகவல்களை எல்லாம் எல்லாரும் புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு மாநாடு. முருகரோட மேன்மையை தெரிஞ்சவங்களை உலக அளவில் ஒன்றிணைச்சு முருக வழிபாட்டை புராணங்கள், இலக்கியங்கள், திருமுறைகள்னு சைவ சித்தாந்த நெறிமுறைகள், அப்புறம் எல்லா எந்தெந்த வழிகளிலெல்லாம் முருக வழிபாடு வந்து சொல்லப்பட்டிருக்கோ அது எல்லாத்தையும் எடுத்து அதில் உள்ள சிறந்தவற்றையெல்லாம் இந்த உலகம் முழுவதும் பரப்புதல். இதுக்காக தான் இந்த மாநாடு வந்து நடந்துகிட்ருக்கு. இது ஏன் பழனியில் வந்து நடக்குது, ஏன் பழனியில் நடக்குது அப்படின்னா அது வந்து மூன்றாவது படை வீடு திருவாவினன்குடி. போகர் வந்து கோயில் கட்டி வழிபட்ட இடம். இன்னும் முருகரை வந்து அதாவது முருகர் கோச்சிக்கிட்டு வந்து இங்கே வந்து இருந்து அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு பெரிய கடவுளாக மாறினார் அப்படின்ற மாதிரியான தகவல்கள் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பல சிறப்புகள் வந்து பழனிக்கு இருக்குது. அதனால் இங்கே நடக்கிறது தான் நல்லதுன்னு முடிவு பண்ணி அரசாங்கம் இங்கே நடத்திட்டு இருக்காங்க. இது எங்கே நடக்குது அப்படின்னா பழனி ஆண்டவர் கலைக்கல்லூரி, அங்கே தான் வந்து நடந்துட்டுருக்கு. வந்தவங்க எல்லாருக்குமே வந்து இரநூறு கிராம் பஞ்சாமிர்தம், விபூதி, குங்குமம், முருகர் ஃபோட்டோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்க இருக்காங்க. முருகன் மாநாட்டை பற்றின இந்த ஒரு தகவல்களும் உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா இது வந்து லைக் பண்ணுங்கள், இதை வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.